வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக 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 வருகான்னு வரவேற்கிறேன். 9/12/2025 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 10 மாடு விற்பனை போடுறேன். 10 மாட்டில் 6 மாடு சன மாடு. 10 மாடு விற்பனை போடுறேங்க. பொறுமையாக வீடியோவாக ஓட்டாமல் பாருங்கள். ஒன்று ஒன்றா மனமனமன்னு சொல்லிட்டு வந்துடுறேன். ஃபஸ்ட்டு மாடு பார்த்தீங்கன்னா செனை, கடப்பல்லு, முளப்பு மாடு, அளவான மாடு, பெருவெட்டு கிடையாது. ஓரளவுக்கு மீடியமான சைஸு. கண்ணு போட்டுச்சுன்னா ஒரு 8 8 16 லிட்டருக்கு படாது. ரெண்டாம் நேற்று கிடையாது. 2 நேரம் கறவை இருக்குதுங்க. கண்ணை வச்சுட்டு கொடுத்தனால பார்த்தீங்கன்னா 3 லிட்டர் பால் வரும். குறைஞ்சது நான் சொல்கிறேன் 5 5 எல்லா மாடுமே வரும் கறவைன்னு சொல்கிறது. செனை செக்கப் செனை செக்கப் செனைங்கன்னா ஒரு 3.5 மாதத்துலேருந்து 3.5 மாதம் நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. எந்த டாக்டர் விட்டு நீங்கள் செக் பண்ணிங்கனாலும் செனை இருக்கும். எங்கள் டாக்டர் செக் பண்ணி செனைக்கு தான் வாங்கினது. ஃபஸ்ட்டு மாடு இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 2 நேரம் கறவை இருக்குது. 2 பக்குவம் பண்ணி கறக்கும். நாளைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாடே கோப்பு வேறே தெரியும். அந்த அளவுக்கு மாடு நல்லா வயிறு எடுத்து நல்லா இருக்குங்க. ஃபஸ்ட்டு மாடு 39,000 இதோட விலை. 2 நேரம் பால், செனை, கறவை எல்லாத்துக்கும் கேரண்டி. கடப்பல், முளப்பு. நான் சும்மா போய் ஒன்று பக்கம் பிடிச்சிட்டு வரலைங்க. எல்லாமே காசு எண்ணி கொடுத்தேன் நான் கொண்டாந்துருக்கிறேன். இப்போ உங்களுக்கு இன்றைக்கி வித்தாசினாலும் வித்தாசி நேற்று போடுறேன், விற்கலினாலும் உங்களுக்கு நாளைக்கு தெளிவாக 2 தண்ணி தண்ணி வச்சு கட்டி எடுத்து போடுறேன் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இது மாடு ரெண்டாம் நேற்று கிடையாது. இது சுத்தமாக பூர்த்தியாக பார்த்தீங்கன்னா 8 மாதம் முடிஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன். 8 மாதம்னா ஒரு 5 நாள் மின் பின் வரும். நீங்கள் அதிகபட்சம் 50 நாள் மீறினா ஒரு 60 நாளுக்கே வேலை இல்லைங்க. 50 நாள் மேய்க்க வேண்டியது வரும். இதோட ரேட்டு 39,000. 8 8.5 மாதம் செனை. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல தெளிவான மாடுதான். இன்னைக்கு பார்க்க உங்களுக்கு வீடியோவில் நல்லா மனசாட்சி தொட்டுங்க. வீடியோ பார்த்து நம்மகிட்ட அட்வான்ஸ் போடுறாங்க. அதில் ஒரு நம்ம விளம்பரமாக காட்ட வேண்டாம். உண்டானது உண்டானபடி காட்டலாம். நான் இப்போ தண்ணி கட்டி 2 மேட்ச் போட்டு வகுத்து கிச்சுன்னு பண்ணி அப்படி பண்ண மாட்டேன். வந்து இறக்கியிருக்கிறேன், மாடு செக்கப் பண்ணிக்கிறேன். செனைக்கு கேரண்டி எல்லாம் வியாபாரிக்கிட்டு வாங்குறது, அவங்களுக்கு ஒரு லாபம் கொடுத்து நான் கொண்டாடுறேன். அதனால் நான் வீடியோவில் பாருங்கள், என்னோடய வீடியோவில் யதார்த்தமாக தான் இருக்குது. மடி காட்டுவோன்னு காலை பிறவுக்கு தெளி மடி காட்ட மாட்டேன். அதுக்கு உண்டானது என்னமோ அதை காட்டுவேன். கொண்டு போய் சந்தோஷமாக கறக்க. இன்றைக்கெல்லாம் 6 மாடு சென மாடு லவ்வாலாட்டாட்டு இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ கொண்டு போய் பக்குவமாக கறங்க. ஒன்றும் சீக்கு சேதி மாடு உங்களுக்கு கொடுக்கவே மாட்டேன். எந்த காலத்துலையும் நீங்கள் பயக்கவே வேண்டாம் நம்மகிட்ட மாடு வாங்குறத பொறுத்த அளவுக்கு. அடுத்து 3வது மாடு. இதுவும் பார்த்தீங்கன்னா 8 8.5 மாதம், அவங்க 8.5 மாதம் 9 மாதம், அதிகபட்சம் 40 நாள் 50 நாளுக்கே வேலை இல்லைங்க. 3வது மாடு கண்ணு போட்டு நல்லா கோலங்குடியான மாடுங்க. கண்ணு போட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக இதெல்லாம் ஒரு 17 லிட்டர் ஒரு நாளைக்கு கறக்கு.
இதோட விலையும் 39,000. 3 மாடு 39 39 அடிச்சிருக்கிறேன். 3 மாடு ஒன்றா எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு என்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ண தரேன். அதுக்கோசரம் நீங்கள் நெம்ப போட்டு படுத்தடியாக தட்டினீங்கன்னா நடக்கவே நடக்காது. இதெல்லாம் நான்லாம் ஏமாற்றுவேன்னு நினைக்கவே மாட்டேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு பெரிய லாபகரமான வேலையெல்லாம் இல்லை. எல்லாம் 10க்கு 2 போயிடுது. அதெல்லாம் சொன்னோம்னா ஒரு பெரிய கதையே எழுதுவேணும். அந்த மாதிரி காலம் ஓடிட்டு இருக்குது. வியாபாரிக்கு பத்தலாட்டங்க அதை விட இருக்குது. ஆனால் அதெல்லாம் நம்ம வேண்டாம், நம்ம காலம் போகிற ஒரு தொழில் செய்கிற உண்டானது உண்டானபடி பண்ணிடலாம் அப்படின்னு அந்த மனசில் ஒரு கருக்கடை வச்சுக்கிட்டு தான் நான் பண்ணுறேன். அதுக்கு மேலே ஆண்டவன் எப்படி நினைக்கிறாருங்களோ அப்படியாட்டு. மூணாவது மாடு 8 8.5 மாதம் செனை. இதோட விலை 39. நல்ல கோலங்குடியான மாடு. இதெல்லாம் ஒரு வாரத்துக்கு நினச்சிங்கனாவே மாறிக்கி. இதெல்லாம் ஒரு 40 நாள் நீங்கள் மேய்க்க வேண்டியது வரும். அப்படியே தட்டி எடுத்து போடும் கறவை. 50 ரூபாயிலேருந்து 55 50,000 ரூபா உறுதியாக வைக்கலாம். ஆள் போல. அப்புறம் அடுத்து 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 நாலாவது மாடுங்க. நாலாவது மாடுமும் மனசார சொல்கிற 8லேருந்து 8.5 மாதம் செனை. எல்லாமே கை வச்சாச்சு. நீங்கள் அதுக்கு செனைக்கு எங்கள் அடித்தோரை வந்து கை வைக்காமல் நான் செனையும் சொல்ல மாட்டேன், சரிங்களா? இது 8.5 மாதம் செனையாது. மாடு இழைச்சிருக்குது. மாடு ஒரு 3 ஈத்து இருக்குது, அவ்வளோதானுங்க. அப்படி ஒன்றும் பெருசெல்லாம் கிடையாது. பக்குவம் பண்ண இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த 6 11 லிட்டர் வைங்க, 12 லிட்டர் வைங்க, 32,000 இதோட விலை செனை. எங்கே எங்கே தேடி கிடச்சி உங்கூட்டு இருந்தாங்க கூட 10 மாடு எனக்கு கொடுங்க. 8.5 மாதம் செனையில் 39,000 ரூபாய்க்கு தாரேன். பார்க்க கொஞ்சம் கண்ணு பிடிக்காம இன்னைக்கு இருக்குது. 2 நாளைக்கு தீனி தண்ணி குடிச்சுங்கன்னா அதோட கருத்தே வேற ஏறி கொண்டு போய் நீங்கள் சந்தோஷமாக கரெக்டு நம்மளை வீடியோ பார்த்து வாங்குற ஆளுகளுக்கு உண்டானது உண்டானபடி சொல்லலாம். ஒரு பணத்தை ஒரு தொழிலில் முடக்கிறதுக்கு ஒரு நம்பி நம்மளை வாங்குறாங்களே நம்ம, அதனால பார்த்தீங்கன்னா யாராக இருந்தாலும் நமக்கு உண்மையை சொல்லி கொடுத்துடலாம்னு எனக்கு முக்கால்வாசி ஆசை. நீங்களும் கொண்டு போய் அதுக்கு தகுந்த மாதிரியே பதிர் கட்டுறாம 2 மாத்திரை கொஞ்சம் சோறுதுங்களா, 2 காய்ச்சி மாத்திரை வாங்கி போடணும். கொஞ்சம் தீனி சரியில்லையா 2 பூஸ்டப் மாத்திரை வாங்கி போட்டு பக்குவம் பண்ணி நானும் எத்தனை வைத்தியமெல்லாம் சொல்கிறேன். நாலாவது மாடு 32,000. அடுத்து அஞ்சாவது மாடுங்க. இதுவும் அதே கணக்கு 8 8.5 மாதம் செனை. அப்போ ஒன்றும் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கறவைகள் இல்லை. செனை மடி விட்டு பால் மடி வைக்கிற மாடு நீங்க 50 நாள் 50 நாள் இது மேய்க்க வேண்டியது வரவே வராது. இது மாடு நல்லா ஓப்புங்க. இது பச்சை தண்ணி களைஞ்சிருச்சு, அதனால உங்களுக்கு வயிறில் உடக்கணும் இருக்குது. அதெல்லாம் ரெடி பண்ணி ஜாம் ஜாம்னு இருக்குது. மாடு தங்கம் பத்த மாடு கொண்டு போய் நீங்கள் தாராளமாக கறக்கலாம். 10 ஈத்துக்கு வச்சு கறக்கிற மாடு. மாடெல்லாம் கடமுளப்பத்தை ஒன்றும் கெழுடு அந்த மாதிரி கிடையாது. இதோட விலை பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆரம்பிச்சுக்கோங்க. அஞ்சாவது மாடு செம்பூத்து. இது 8.5 மாதம் சனி ஆகுது. இதெல்லாம் நல்லா கறக்கு. உங்கள் ஒன்று இன்னைக்கு பார்க்க உங்களுக்கு அப்படி தெரியுதே. 39,000 தான் இதோட விலையும். ஒன்றும் நான் பெருசாகவே சொல்ல அங்கனைக்கு அங்கனைக்கு பக்கமாக தான் சொல்லிக்கிறேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒன்றும் பெருசாக பண்ணி பெருசாக பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதான் 2ல் கிடைக்குதா 1ல் விட்டு கொடுத்துட்டு அந்த மாதிரி தான் போயிட்டுருக்குதுங்க.
கொண்டு போய் கறங்க தாராளமாக. ஆறாவது மாடு இது. அஞ்சாவது மாடு, அஞ்சாவது மாடு, அஞ்சாவது மாடு. ஒரு சின்ன ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கில் ஆறாவதுன்னா அதை பிடிச்சிக்குவாங்க, அதுக்கு சொல்கிறேன். அஞ்சாவது மாடு 8.5 மாதம் செனை, 39,000 விலை. வீடியோ இன்றைக்கி பகலையே வந்துரு. 10 மாடு போட்டீங்களே எல்லாம் இருக்குதுங்களா பிடிக்குதுங்களான்னு கேட்டிங்கன்னா ஃபோன் பண்ணி கேட்டுட்டு காலையில் வாங்க. பொழுதா நேரம் நம்ம வீடியோ பார்க்குற மக்கள் அட்வான்ஸ் போட்டுருவாங்க. அடுத்து ஆறாவது மாடு. இந்த 6 மாடு உறுதியான கேரண்டி செனை, 8.5 மாதம் 9 மாதம் செனை. செனைக்கு நான் பொறுப்பு. இது ஒரு 3 ஈத்து இருக்குமுங்க. ஆனால் பல்லு நல்ல பல்லு. 32,000 இதோட விலை. 8.5 மாதம் செனை. இன்னும் அதிகபட்சம் ஒரு 40 நாள் 50 நாள் நீங்கள் மேய்க்க வேண்டியது வரும். மாடு இலச்சு கிடக்குதே, ஒரு பருத்தி விதை சும்மா ஒரு காக்கெல்லாம் வச்சு தண்ணி தீனி குடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்குது. இதே மாடு நாளைக்கு பாருங்கள். இதெல்லாம் விலை 35,000 ரூபாய் எனக்கு போட தெரியாமல் இல்லை, நானும் வாங்கியிருக்கிறேன், உங்களுக்கும் போடுறேன். அவ்வளோதான். மொத்தமாக எடுத்து எடுத்தாங்க அமுத்தாங்க போடுறதெல்லாம் இல்லை. இப்போல்லாம் க்ளீனாக எழுதி வச்சு இவ்வளோ அவ்வளோ இப்படி இவ்வளோ கொடுத்தா இவ்வளோ வரும் அப்படி. செனைக்கு உங்களுக்கு கேரண்டி ஒன்று. ரெண்டாவது நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு பார்க்குறவங்களுக்கு தெரியும், செனை மாடு வாங்கிட்டு போனால் சவுறு தள்ளுது அப்படின்னு அந்த பிரச்சனை நிறைய இருக்குது. அதுக்கெல்லாம் என்னோடய மாடு கேரண்டி. எல்லா மாடுக்கு 2 நாளைக்கு கேரண்டி 3 நாளைக்கு கேரண்டினா செனை மாடுக்கெல்லாம் ஒரு வாரத்துக்கு தெரியும் அந்த பிரச்சனைக்கு மட்டும். ஏன்னா அது ஒரு விவசாயி ஒன்றும் பண்ண முடியாது. வாங்கிட்டு போகிறவங்க சவுறு தள்ள வச்சுட்டு வைத்தியம் பண்ணுற ஆளுக்கு பண்ணி போடுவாங்க, செய்ய முடியாத ஆளுக்கு பயந்துக்குவாங்க. அதனால் நான் கொண்டு போய் நான் வாங்கின ஆளுக்கு விட்டுருவேன். 32,000 ஆறாவது மாடு, 8.5 மாதம் செனை. அடுத்து இந்த ஹெச்எப் பார்த்தீங்கன்னா செனை உறுதி கிடையாது. இந்த ஏழாவது மாட்டுலேருந்து மீதி இந்த 3 மாடு செனை கிடையாது, செனை கிடையாது, செனை கிடையாது. இளஞ்சனையாக இருந்தால் உங்களோட இளஞ்சனை இல்லைனாலும் உங்களோட வச்சு பார்த்துக்குங்க. அதுக்கு வந்து செனையாக இருக்கும்னு அப்புறம் ஒரு 10 நாள் கைவிட்டு பார்த்து போட்டு ஐயோ தேவனன்னு புலம்பாதீங்க. 30,000 இதோட விலை. கறவை 2 நேரம் சூப்பராக 5, அவங்க சொன்னது 6 6 12. கண்ணு போட்டு எவ்வளோ நாளுக்கும் மெயினாக கேட்பீங்க. கண்ணு போட்டெல்லாம் நான் எந்த கை கறவை 4 மாதம் 5 மாதம் வரும். சும்மா கண்ணு போட்டு 10 நேரம் 20 நேரம் சொல்கிறது அது 10க்கு ஒரு மாடு சொல்லி கொடுத்து அது வாங்குறதோட சரியே. எப்படி நான் சொல்கிறேங்கன்னா இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்குன்னு சொன்னாங்கன்னாவே 4 மாதம் 5 மாதம் வரும். ஒன்று இந்த சாதிகள்லாம் பால் வத்தவே வத்தாது. நல்லா நீங்கள் கொடுத்த அளவு கறக்கு. நீங்களாக மனசுக்குள்ளே வத்தீசுன்னு போட்டு வாங்கி போட முடியாமல் மாட்டுக்கு விட்டீங்கன்னா அப்புறம் வத்திக்கு பக்குவம் பண்ணிக்காரங்க. என்னமோ என்னால் முடிஞ்ச வேலை முடிஞ்ச மாடு போடுறேன். இது மாடு நல்லா, இது எல்லாமே ஒரு மீடியமான மாடுங்க. ரொம்ப பெருவெட்டுக்கு எதிர்பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. இந்த 10 மாட்டுலேயும் அடித்து சொல்கிறேன், பெருவெட்டு கிடையாது. எல்லாம் மீடியமான மாடுதான். கொண்டு போயிட்டு தயவு செய்து புலம்பாதீங்க. கஷ்டமாக கிடக்குது. ஒரு 1500க்கு விற்று போட்டு அதில் 1008 குறை நம்மளால் கேட்க முடியல. ஃபோன் நம்பர் வேறு தரத்தக்காத அப்படி கிடக்குதுங்களா? அது எல்லாருமெல்லாம் அப்படி இருக்க மாட்டாங்க. ஒரு சிலர் அப்படி புலம்பாமல் பார்த்து கொண்டு போய் நீங்கள் சந்தோஷமாக காணுங்க. என்னோடய வீடியோ பார்த்து மாடு வாங்குறது எனக்கு பெருசு.
அடுத்து 30,000 சொல்லிட்டு ஏழாவது மாடு ஹெச்சப்பு. இதுக்கு மூணுமே சனியில். எட்டாவது மாடு 4 பல்லு. நேற்று சாட்டு வீடியோவில் போட்டேன். இதுவும் பார்த்தீங்கன்னா நிறைய கேட்டாங்க. கறவைக்கு அப்படியே எருமையாட்டு நிற்கி. பாலும் 3 3 உறுதி. அதுவும் அந்த கச்சப்பு 3 3.5 வருங்க. 3 3.5 உறுதி. இதோட விலை 26,000 போட்டிருந்து 4 பல்லு சுழி சுத்தா யார் வேணாலும் கறக்கலாம். கறவை கேரண்டி. நீங்கள் ஒரு செனக்கிண விற்று ஒரு பொருள் பண்ணாலும் அதுக்குண்டானதாகும். ஒன்றும் உங்கள் காசுக்கு நான் பிள்ளையா பிறந்து பிடுங்க மாட்டேன். நீங்கள் கொண்டு போய் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒரே வைராக்கியத்தில் மாட்டில் என்ன இறக்கம் குறை எனக்கு சொல்லித்தர ஆளுக, எனக்கு கொடுக்குற ஆளுங்க சொல்ல மாட்டாங்க. 1 2 மறைச்சிருவாங்க. எப்பேற்பட்ட மனுஷனுங்கெல்லாம் இருக்கிறாங்க பாவா. ஆனால் நான் சொல்லிடுவேன், எனக்கு அது தேவையே இல்லை. நம்ம சுழின்னு சொன்னாலும் வாங்குறதுக்கு ஆள் இருக்குது, மாடு பாயுதுன்னு சொன்னாலும் வாங்கிட்டு போகிறதுக்கு ஆள் இருக்குது, எந்த இடக்குன்னு சொன்னாலும் வாங்குறது. அப்போ நம்ம இதையே மறைக்கணும், உண்டான சொல்லி போட்டு போயிடுவேன். ஒரு மாடு போய் 2 நாள் அது எங்கிட்ட கடித்தோல் இருக்குன்னு வைங்க, 2 நாளைக்கு விற்கலினாலுமே அதில் என்ன சின்ன குறையோ அதை சொல்லிதான் வீடியோ போடுவேன். இதெல்லாம் இந்த 2 3 4 வருஷமாக வீடியோ பார்க்குற மக்களுக்கு தெரியும். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த 10 நிமிஷம் 12 நிமிஷம் பார்க்குறவங்களுக்கு உங்களுக்கு உண்மையாகவே அதை பார்த்து செலெக்ஷன் பண்ணி மாடு வாங்குறாங்களுங்க. அதனால் எனக்கு அவ்வளோ ஒரு ஆனந்தம். மொதல் ஃபோனில் பார்த்து அட்வான்ஸ் வர்றது எனக்கு பிடிக்கும். ஓப்பனாக சொல்லணுங்க. இங்கே வந்துட்டு அதில் குறை இதில் குறை போட்டு அடித்து வாங்குறவங்களுக்கு நான் ரெண்டாவது இருந்து அதனால் மாடு இருக்குதான்னு கேட்டுவாங்க. ஒன்பதாவது மாடு 26,000 போட்டுருந்தேன். எட்டாவது 4 வேலு கிடையாது. எட்டாவது மாடு, சாரி மன்னிச்சுங்க, எட்டாவது மாடு 4 வேலு கிடையாது. ஒன்பதாவது மாடுதே இந்த மாடு. இந்த மாடு 26,000 விலை போட்டிருந்தேன். இதை நம்ம பக்கத்தில் ஒருத்தர் விடாமல் என்னைக்கு 4 வீடியோ போட்டீங்க, எனக்கு ஒரு 20 ரூபாய்க்கு கொடுங்க, 21 ரூபாய்க்கு, அதெல்லாம் நடக்கவே நடக்காது. ஏன்னா இதெல்லாம் வீட்டு கறந்துட்டு போதுன்னு விட்டுருவேன். அவ்வளவு கறவை, சூப்பரான கறவை, மேய்ச்சல் தனியெல்லாம் இருக்குது. மாட்டை பார்க்க உங்களுக்கு வயசான மாதிரி தெரியுது, கிடையாது. பல்லு வந்து கிராம்பல். இன்னும் 10 வீடியோவுக்கு போட்டாலும் உங்களுக்கு வீடியோ காணமுன்னு நினைக்கையில கம்பெனி கொடுக்க வருமே தவிர அதுக்கிடையில விலை விட்டு கொடுத்தோன்னா எனக்கு காசு ஊறப்பட்ட காசு போயிடும். அப்படி மோசமான மாடு கிடையாது. எல்லாம் இந்த அதுலேயும் இதுலேயும் உரசி தான் அந்த வெள்ளை ஸ்ப்ரே இருக்குதுங்க, நல்லா இருக்குது. அதை அடிச்சு விட்டோம்னா இந்த காக்காய் எங்கள் ஏரியாவில் பிடுங்கி தள்ளுது. அடுத்து இந்த மாடு அது ஒன்பதாம் மாடு 26,000 போட்டிருந்தேன். 10வது மாடு இந்த மாடு, 10வது மாடும் 26,000. இது நேற்று ரெண்டாவது மாடு, முந்தா நாள் ரெண்டாவது மாடு. எனக்கு விலை கெட்டல. விலைக்கு நிறைய அந்த மடியான் பாட்டு கேட்டாங்க. ஒரு 500 ரூபா நம்ம இல்லைனாலும் எப்படி வியாபாரம் பண்ண முடியும் சொல்லுங்கள். நம்ம 500 ரூபா எல்லா மாட்டிலையுமே விடாமல் கிடைக்குது. ஒரு மாட்டில் கிடைச்சி 3 மாட்டில் நறுக்குன்னு கிடைக்கிற மாதிரி இருக்குது, 2 மாட்டில் போகுது, 2 மாட்டில் நறுக்குன்னு கிடைக்கி 5 மாட்டில் போகுது. எப்படி எனக்கு வந்து வியாபாரம் சொல்ல முடியாது. கொண்டு போய் கறங்க 26,000 போட்டிருக்கிறேன். இது உங்களுக்கு இப்போ அளவுக்கு 4 3 7 லிட்டர் கறந்துக்குங்க. பல்லு கெராம்பல். Radhakrishnan Farms சப்ஸ்கிரைப் பண்ணிங்க பாருங்கள். மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. Radhakrishnan Farms சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பாருங்க. இப்போ 12 நிமிஷம் ஆகிப்போச்சு. பார்த்த நண்பர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி. எந்த மாடு வேணாலும் கொண்டு போய்.